வேலூர் மாநகராட்சியில் தோரப்பாடி நாற்பத்தி ஒன்பதாவது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் சாலை மிகவும் மோசமாக உள்ளதாக குற்றம் சாட்டி admk கவுன்சிலர் சாலையில் உருண்டு போராட்டம் நடத்தினார். அப்போது இவருடன் பேச்சுவார்த்தை நடத்த வந்த மாநகராட்சி மேயரை பொதுமக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசிகுமார் வழங்க கேட்கலாம். சசிகுமார், அந்த சாலை மிகவும் குண்டும் குழியுமாக இருக்கிறது, இதனால் பொதுமக்கள் எந்த அளவுக்கு சிரமங்களை சந்திக்கிறாங்க? இந்த சாலையை சீரமைக்க கோரி மக்கள் தரப்புல மனு ஏதேனும் கொடுக்கப்பட்டிருந்ததா? மாநகராட்சி தரப்புல என்ன சொல்றாங்க?
வணக்கம் பிரகாஷ். வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தொரப்பாடி நாற்பத்தி ஒன்பது வார்டு உட்பட்ட பகுதியில் தற்போது வரை முறையான சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைக்காததால் பொதுமக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருவதாக புகார் அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கை எடுக்காத நிலையில் நேற்று பெய்த மழையின் காரணமாக குண்டும் குழியுமாக தெருக்களில் மற்றும் சாலையில் தண்ணீர் தேங்கி சேரும் சகதியுமாக மாறியுள்ளதால் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் விரைந்து சாலை அமைத்து தரக்கோரி நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் லோகநாதன் குண்டும் குழியுமாக தெருகளில் தேங்கி நிற்கும் மழைநீர் மழைநீரில் உருண்டு அங்க பிரதட்சணம் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையால் அப்பகுதி மக்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இவர் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்று அதிமுகவில் இணைந்துள்ளார். தகவல் அறிந்து வந்த அப்ப பகுதி மேயர் சுஜாதாவிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதற்கு நாங்கள் இந்த சாலையை அமைக்க நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம், விரைவில் இந்த பணி துவங்கும் என மேயர் சுஜாதா கூறியதற்கு அந்த பகுதி மக்கள் இது போல தான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கீங்க, ஆனால் இதுவரை சாலை அமைக்கவில்லை, எங்களுக்கான எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கவில்லை என பொதுமக்கள் மேயரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சசிகுமார்.